அம்மா அம்மா என்று அழைக்கிறேன் அழைக்கிறேன். அம்மா அம்மா என்று அழைக்கிறேன் அழைக்கிறேன். அன்பர் கருள் செய்யும் ராஜராஜேஸ்வரி, அன்பர் கருள் செய்யும் ராஜராஜேஸ்வரி, அம்மா அம்மா என்று அழைக்கிறேன் அழைக்கிறேன். சும்மா இருப்பதும் தகுமோ அம்மா அம்மா, சும்மா இருப்பதும் தகுமோ அம்மா, என்னை சோதனை செய்வது முறையோ அம்மா அம்மா, சோதனை செய்வது முறையோ அம்மா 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 என்று அழைக்கிறேன் அழைக்கிறேன். எப்போதும் என் மனதில் இருக்கவே அம்மா, எப்போதும் என் மனதில் இருக்கவே அம்மா, உன் கோயில் என் மனதில் அமைக்கிறேன். தப்பாமல் நீ இங்கு வருவாயம்மா அம்மா, தப்பாமல் நீ இங்கு வருவாயம்மா, தயவோடு எனக்கருள் புரிவாயம்மா அம்மா, தயவோடு எனக்கருள் புரிவாயம்மா அம்மா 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 என்று அழைக்கிறேன் அழைக்கிறேன். பூமாலை சூட்டினால் வாடுமே என்றுனக்கு, பூமாலை சூட்டினால் வாடுமே என்றுனக்கு, பாமாலை சூட்டினால் பாட வந்தேன். பாராமுகமாக இருப்பதேனோ அம்மா, பாராமுகமாக இருப்பதேனோ, பரிபாலனம் செய்திடும் ராஜராஜேஸ்வரி, பாலனம் செய்திடும் ராஜராஜேஸ்வரி, அம்மா அம்மா என்று அழைக்கிறேன் அழைக்கிறேன், நான் அழைக்கிறேன், உன்னை அழைக்கிறேன்.